இங்கே என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா கடலை பருப்பு நடுறாங்க. இப்போல்லாம் அந்த சைட்லாம் முன்னாடிலாம் பயங்கரமாக ஏக்கர் கணக்கில் நடுவாங்க கடலைலாம். இப்போல்லாம் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் கொஞ்சம் தான் நடுறாங்க. இப்போ பாருங்கள், இங்கே இவங்க நட்டுட்ருக்கதும் கடலை தான். இது வந்து கடலை பார் பிடிச்சிருப்பாங்க. பார் பிடிச்சி கொத்து வச்சு கடலைப்பருப்பு நடுவாங்க. அங்கே பாருங்கள், ஜென்ஸுங்க நிறைய பேர் பார் பிடிச்சிட்ருக்காங்க. ஒரு பக்கம் பிடிக்க பிடிக்க இன்னொரு பக்கம் நட்டுட்ருக்காங்க. மண் வந்து பாருங்களேன், கரெக்டு அடிவாரத்தில் கரெக்டு அடிவாரத்தில் மண் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செவேர்னு இருக்குது. அங்கே பார் பிடிச்சிட்ருக்கவங்க பூரா கடலைக்காண்டி பார் பிடிச்சிட்ருக்காங்க ஜென்ஸு. பாருங்கள், பார் பிடிச்சிட்ருக்காங்க வெயிலில். இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்திங்கன்னா பெண்கள்லாம் நிறையா அம்மாலாம் நட்டுட்ருக்காங்க. பாருங்கள், இப்படி தான் போடுவாங்க கடலை. ஒரு கையில் கடலை எடுத்துக்குவாங்க, ஒரு கையில் கொத்து வச்சு அப்படியே கொத்தி போடுவாங்க. பாருங்கள், இப்படி தாங்க கடலை நடணும். பார் பிடிச்சி ஒரு கையில் கொத்திக்கிட்டேன்னு ஒரு கையில் பருப்பு போட்டு நடணும். இந்த சைட்லாம் பார் பிடிச்சி வச்சுருக்காங்க. அங்கே ஆ இதில் வந்து ஊடு பயிர் பார்த்திங்கன்னா அந்த கரைக்கு வாய்க்கால் வாய்க்காலுக்கு தட்டைப்பயிர் நட்டு விடுவாங்க, உளுந்து நட்டு விடுவாங்க, சுண்டல் போடுவாங்க. நம்ம கொட்டமுத்து கூட நிழலுக்கு களை எடுக்கிற ஸ்டேஜுக்கெலாம் வந்தால் நிழல் வேணுன்றதுக்காண்டி கொட்டமுத்து நட்டு விடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக போடுறாங்கன்னு. ஒரு கையில் போடணும், ஒரு கையில் கொத்தணும். கொத்தும் போது இன்னொரு கையில் போடணும்.
அஞ்சு நாள் இருக்குங்களா போட்டு மழைக்கு முன்னாடியா? ம். மற்ற மாதிரிலாம் கொடுத்துட்டீங்களா? இந்த கிரில் என்ன விலைக்கு போச்சு? ஆ.
சென்னையில் சென்னையில் சென்னை ஃபுல்லாக மேய்ச்சல் மாடு. போதும் விட்டுருங்க. போதும், நாளைக்கெல்லாம் வேண்டாம். சரியா இருக்கு. இப்போ கரெக்ட் தான் இல்லையா? ரெண்டு நேரம் இதா ஒரு கிலோமீட்டரில் வாங்கினா?